வணக்கம், ரத்னராஜ ராமசாமி. அந்த காலத்தில் அப்படின்னு துவக்கினாலே எனக்கு வயசாகி போச்சுன்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நான் இந்த காலத்திலையும் வாழ்ந்து கொண்டு தான் எல்லாவற்றையும் கவனித்து ஒப்பிட்டு கொண்டிருப்பதால் அப்படி கூறவே என் மனம் விழைகிறது. அதனால் ஏதோ குறை சொல்ல துவங்கிவிட்டேன் என்று எந்த ஒரு இளமையும் நினைக்க தேவையில்லை. உங்களுக்கு என்னால் முடிந்த பரிந்துரையை அளிக்கவே வந்துள்ளேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அறிவுரை கூற அல்ல என்பதை நினைவில் நிறுத்தி கொள்ளுங்கள். இப்போ அந்த காலத்தில் ஒரு குடும்பம் என்றால் குறைந்தது 2லிருந்து 8 குழந்தைகள் வரை இருந்தார்கள் என்பதை பலரும் அறிவர். ஆனாலும் பருவத்தில் திருமணங்கள் நடந்தேறிக்கொண்டே இருந்தன. மிகவும் குறைந்த வருவாய் இருந்தாலும் கூட திருமணம் என்பது வளரிளம் பருவம் முடிந்து இளமை பருவம் எய்துவதற்குள் நிறைவேறியே தீரும் என்பது நிரந்தரமாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. அவர்களது மனப்பருவத்தில் கடனோ கைமாத்தோ எதையாவது விற்றோ, வேடிக்கையாக சொன்ன தலையை அடகு வச்சாவது மணவிழாவை நடத்தி விடுவார்கள் அக்கால முதியோர்கள். அதற்குள் அடுத்த தலைமுறை தங்கள் உழைப்பை துவக்கி இருப்பார்கள் என்பதும் நான் காண வேண்டியிருக்கிறது. அப்பாவோட விவசாயமோ தொழிலோ வியாபாரமோ அதை தொடர்ந்து செய்து வந்தார்கள் ஒரு காலத்தில். பணிக்கு செல்வதற்காக ஒரு மகனை மட்டும் படிக்க வைக்கும் பழக்கம் கூட இருந்ததுதான். அப்போதும் இலவச கல்வி இருந்தாலும் நகரத்திற்கு சென்றால்தான் காலேஜ் படிப்பு என்றிருந்தது. அதனால் மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்பதை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு ஊதியத்தை பெறும் நோக்கில் வளர்ந்திருந்தார்கள் அக்கால இளைஞர்கள். கேரியர் வேற, எம்ப்ளாய்மெண்ட் வேற, அது எந்த காலத்திலையுமே இரண்டையும் மெர்ஜ் பண்ணுற தலைமுறையாக இப்போது மாறிவிட்டது. முன்பெல்லாம் பெற்றோர்களால் கேரியரை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அதனால் உடன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போய் சம்பாதித்து திருமணம் செய்து கொண்டு பின்னர் IAS படித்தவர்கள் கூட அந்த காலத்திலே உண்டு. பல வீடுகளில் தனி குடித்தனம் செல்ல மாட்டார்கள். எல்லோரும் ஒரே வீட்டில் 15 பேராக வாழ்ந்த குடும்பங்களும் நிறையவே பல ஊர்களிலும் இருந்தது. இதெல்லாம் இப்போ அதிசயம், ஆனால் உண்மை. அதனால் அதற்கேற்ற வாழ்க்கை துணையும் அப்போது கிடைத்தது. முக்கியமாக பல குடும்பங்களில் பெண் கல்வி மறுக்கப்பட்டிருந்தும் ஒரு காரணம்தான். அதுக்கு மேலே படித்த மாப்பிள்ளையாக பார்க்கணும், சீர்வரிசை அதிகம் செய்யணும் என்பதால் பள்ளி படிப்போடு நிறுத்தி விடுவது வழக்கமாக இருந்தது. அப்பெல்லாம் ஒரு வீட்டுக்கு விருந்தினராக போனால் கூட கும்பல் கூடுதலாகிவிடும். இரவில் வெற்றிலையை அடுக்கி வைத்தது போல திண்ணையிலே ஒரு பாயில் 3-4 பேர் இடித்து பிடிச்சிக்கிட்டு தான் படுத்திருக்க வேண்டியிருக்கும். திருவிழா என்றாலே கேட்கவே வேண்டாம். எல்லோரும் தெருவாசலில் கோலம் போட்ட தரையிலே கிழிந்த பாயை விரித்து தூங்க துவங்கி விடுவார்கள். அவர்கள் பேசி முடித்து தூங்க ஆரம்பிக்கும் போது இரவு மணி 1 மணி ஆகியிருக்கும். அப்போவெல்லாம் கழிவறை கூட 100-150 மீட்டர் தாண்டி தான் இருக்கும். அதிலும் ட்ரை லெட்ரின்.
அனைவரும் வரிசைப்படுத்தி அதையும் அனுசரித்து தான் உபயோகித்து வந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மாதிரி ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு டாய்லெட் அந்த காலத்தில் கிடையாது. ஒவ்வொரு செயலிலும் ஒருவருக்கு இடமளித்து பின் தங்கள் தேவையை பூர்த்தி செய்வது அன்றைய கலாச்சாரமாகவே இருந்து வந்தது. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு முதல் பந்தி என்றால் பெண் பிள்ளைகளுக்கு அடுத்த பந்தி. இது உயர்வு தாழ்வினால் வந்ததல்ல, இடப்பற்றாக்குறைதான். அதனால் கட்டாய ஒற்றுமையுடன் வாழ்ந்த காலமாக இருந்தது. இன்று ஒற்றுமைக்கு கட்டாயம் இல்லை, கட்டவிழ்ந்து வாழத் தொடங்கிவிட்டார்கள். தனித்தனி தீவு போல் வாழும் கலாச்சாரமாகிவிட்டது. கட்டாயத்தின் இறுக்கம் தளர்ந்து போய் தரிகட்ட நிலைக்கும் தள்ளப்பட்டனர் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அதனால தான் கண்டதும் காதல், ஏன் அடுத்த லெவல் லிவிங் டுகெதர் எல்லாம் நுழைந்து கொண்டது. காதல் என்ற போர்வையில் காம இச்சைதான் அரங்கேறி கொண்டிருக்கிறது இப்போதெல்லாம். இதில் நண்பன், காதலன், கணவன் என்று பெண்பாளருக்கு மூன்று வகை உறவுகள், அதேபோல் ஆணுக்கும் எதிர்பாலின உறவுகள் என்ற கலாச்சார முறைமை நுழைந்து சகஜமாக்கப்பட்டுவிட்டது. பெண் பிள்ளைகளை தொட்டு பேசக்கூடாது சகோதரியாக இருந்தாலும் என்றது அந்த காலம். இன்று யார் பைக்கில் வேணாலும் உட்கார்ந்து கொண்டு எங்கு வேணாலும் சென்று வரலாம் அப்படிங்கிற அனுமதி கிடைத்த காலமாக மாறிவிட்டது. இதெல்லாம் இப்போ சகஜம். அதனால் அது தவறு என்ற இலக்கணத்தில் அழிக்கப்பட்டு உலகம் மாறிவிட்டது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நல்லதா கெட்டதா என்று எவராலும் வரையறுக்கவே இயலாது. அதனால் ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டியது முதியோர் கடமை. அது அனைவரும் ஏற்றுக்கொண்ட விதிமுறை என்றால் நாம் புழுங்கி செல்ல என்ன இருக்கிறது? ஓகே, இப்படியே இருக்கட்டுமே என்று ஒன்றி வாழ்வதுதான் முதல் தலைமுறையின் இன்றைய இலக்கணம். திருமணத்திற்கு முன்பே கருக்கலைப்பு வரை செல்லும் துணிவு பல பெண்களிடத்தில் உள்ளதாக மருத்துவர்கள் கூறி வருகிறார்கள். திருமணத்திற்கு அது தடையாகவும் இல்லை. அதற்கப்புறம் என்னோடு வாழ், இருவருமே சேர்ந்து கருத்தடையை முடிவு செய்யலாம் என்ற தர்மமும் இடையே சொருகப்பட்டு கொண்டுதான் உள்ளே சென்று கொண்டிருக்கிறது. எதெல்லாம் பாவம் என்பதெல்லாம் இப்போது சாதாரண வாழ்க்கை செயல்பாடாக மாறிவிட்டது. ஒரு வகையில் இந்த தலைமுறையை வரவேற்கலாம். அது அவர்கள் தலைமுறை அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்டால். ஆனால் திடீரென பழைய பஞ்சாங்கத்தை புரட்டாமல் இருந்தால் சரி. ஏனென்றால் அதுதான் தேவையில்லாத குழப்பத்தை உங்களிடத்திலே நுழைக்க துவங்கும். அப்படித்தான் திருமண தேர்வில் தாமதம் ஏற்படுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்போது அனைவரையும் அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு இருந்தது. திருமணம் என்றால் எல்லோரும் வந்து கலந்து கொள்வார்கள். அனைவரும் இஷ்டமித்திர பந்துக்களுடன் கலந்து கொண்டு சிறப்பிக்க அழைக்கிறோம். இந்த வாசகமே அப்போ போட வேண்டியதே இல்லை. இன்றைக்கு அப்படி போட்டாலும் ஒத்தையாளாகத்தான் வருவார்கள். முக்கியஸ்தர்களை கண்டவுடனே விசாரித்து விட்டு தாம்பூல பையை வாங்கி கொண்டு சென்று விடுகிறார்கள். ஒரு நாள் ஒன்று மாலை அல்லது மறுநாள் காலை என்ற அளவில் நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். இல்லை கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் ஒவ்வொருவருக்கும் தனி ரூம் கொடுத்தால்தான் இருப்பார்கள். கல்யாணக்கூடம் பெரிதாக இருந்தால் அதில் உறங்க மறுக்கும் காலம் இது. ஓகே, அதையும் ஏற்றுக்கொள்வோம். எல்லோரும் வசதியாகிவிட்டீர்கள், மிக்க சந்தோஷம். ஆனால் அன்றும் சரி, இன்று பல லட்சம் செலவு செய்து திருமணம் செய்தாலும் சரி, குறை சொல்லிக்கொண்டேதான் வீட்டிற்கு திரும்பாமல் இருக்க மாட்டார்கள் எவரும் என்பதை நாம் நன்றாகவே தெரிந்து வைத்துள்ளோம். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் செலவில்லாமல் திருமணம் செய்துவிட்டு அதே விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளலாமே நீங்களும். ஊரில் உள்ள ஒரு பெரிய இல்லத்தில் அக்காலத்தில் மண நிகழ்வு நிகழ்வது வழக்கமாக இருந்தது. என் திருமணம் கூட அப்படித்தான் நடந்தது. அப்படி ஒன்று மண்டபத்துக்கு செலவு செய்ய முடியாத ஏழ்மை நிலையில் இல்லை என் துணைவியாரின் பெற்றோர்கள். கட்டிய வீட்டில் கண்டிப்பாக ஒரு மங்கள நிகழ்வு நடக்க வேண்டும் என்ற வழக்கம் அப்போது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருந்த காலம். பலரும் அமரக்கூடிய இடமில்லாமல் சாட்சியாளராய் நின்று கொண்டுதான் பார்ப்பார்களே எல்லோருமே. ஓமகுண்ட புகையில் கண்ணை கசக்கிக் கொண்டது மணமக்கள் மட்டுமல்ல, வந்திருந்த விருந்தினர்களும் கூட அப்படித்தான். அத்தோடு அச்சதையை தூவி ஆசீர்வதித்து சென்றார்கள். அப்போதெல்லாம் அதிலும் ஒரு சடங்கை கூட விடாமல் முடித்துவிட்டுத்தான் வாத்தியார் எங்களை விட்டுவிட்டார். எல்லோரும் தரையில் அமர்ந்து திருமணத்தை பார்த்த இடத்தில்தான் பந்திப்பாயை விரித்து சாப்பாடு வழங்கப்படும். கீழே தான் அமர்ந்து சாப்பிட வேண்டும். எவரும் முகம் சுழித்ததே இல்லை. சந்தோஷமாக சாப்பிட்டுத்தான் சென்றார்கள். அக்காலத்திலே எங்க வீட்டு திருமணத்தில் மட்டுமல்ல, எல்லார் வீட்டிலும் அப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ தான் பெரும்பாலும். கலர் ஃபோட்டோ எல்லாம் என் காலத்தில் வந்தாச்சு. இருந்தாலும் எனக்கு செலவு மொத்தம் 25 படங்கள் தான். வரவேற்பு நிகழ்வில் 22 மொத்த புகைப்படங்கள் அவ்வளவுதான் என் ஆல்பத்தில். ஆல்பம் முழுவதையும் நீங்கள் 10 நிமிடத்தில் பார்த்து விடலாம். 4 நாள் கழித்து ஸ்டுடியோவுக்கு சென்றுதான் ஒரே ஒரு கலர் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டோம். அது ஒன்று தான் மாதிரிக்கு கலர் ஃபோட்டோ. காசு இல்லாமல் இல்லை, மிகு செலவு விரும்பாமை கலாச்சாரம் அப்போது எங்களிடம் இருந்ததே காரணம். சிரிங்க சிரிங்க, அல்பம் என்று சொல்லி வாய்விட்டு சிரித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இன்றைய புகைப்பட படலம் இருக்கிறதே, அது ஒரு குறும்படம் போல. ஒரு சினிமா தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். திருமணத்திற்கு முன் ஒரு தொடர் ஃபோட்டோ ஷூட், ஏன் வீடியோ ஷூட், அதுக்கு ஒரு சூட்டு, டிசைனர் சாரி, விதவிதமான சினிமா காஸ்டியூம்ஸ் வேற எடுக்கிறாங்க. பல ஊர்களுக்கு சென்று கேமராமேனுடன் சென்று வளைச்சி வளைச்சி வீடியோவை எடுக்கிறாங்க. இப்போ சினிமாவில் பல விஷயங்களை சென்சார் போர்டில் எடுத்து விட்டார்களே, அதே ஃபார்முலாவில் தான் இவர்கள் போட்டோ ஷூட்டிங்கிலும் நாம் காண முடிகிறது. ஆமாம், உதடுகள் நெருக்கும் வரை அனுமதி உண்டு. அவர்கள் பெற்றோர்கள் பாவம் என்ன சொல்லுவார்கள்.
சினிமா திரையில் காண்பது போல அமைய வேண்டும் என்கின்ற வேட்கை அசுரத்தனமாக பரவி வருவது என்னவோ உண்மைதான். நாங்கள் இருவரும் கையை கோர்த்தபடி ஒரு போட்டோ கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்? பெரியோர்களிடம் இருந்த மரியாதை. நடந்து போனால் கூட போதிய இடைவெளியோடு தான் போவோம். அவங்க ஏதோ ஒரு கடைக்கு போகிறாங்க, நான் ஏதோ ஒரு கடைக்கு போகிறது மாதிரி தான் எல்லா தம்பதியருமே பொது வழியிலே சென்று கொண்டிருந்தார்கள். இன்னும் கொஞ்சம் லேட்டாக பிறந்திருக்கலாமோ அப்படின்னு தான் இன்றைய நிலவரத்தை பார்க்கும்போது எனக்கே தோன்றுகிறது. அடுத்த ஜென்மத்திலும் இது நிறைவேறப் போவதில்லை. ஏனென்றால் நீங்கள் யாரும் ஒன்றுக்கு மேல் பிறக்க அனுமதிப்பதில்லையே. நம்ம சாய்ஸ் போதி துர்லபந்தான் என்ற முடிவோடு நாங்கள் வாழ்ந்து மடிய இருக்கிறோம். இன்றைய கல்யாண செலவில் அரை கிலோமீட்டர் நீள கிராம சாலைக்கு ஒரு நல்ல மெட்டல் ரோடே போட்டு விடலாம். அந்த அளவிற்கு நடுத்தர குடும்பங்கள் செலவு செய்து வருகிறார்கள். வருமானம் என்னவோ எல்லோ குடும்பத்திலும் இருக்கிறதா என்றால் இல்லைதான். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கொண்ட கதைதான் செய்துவிட்டு திண்டாடுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் அதை பார்த்துத்தான் இந்த காலத்தில் அவர்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அன்று ஒரு நாள் கொண்டாட்டம் தானே. மண்டபம் 3 லட்சத்துக்கும் குறையாமல், சாப்பாடு 5லிருந்து 8 லட்சம் வரை, டைனிங் கூடம் தனி டேபிள், டேபிள் மேல் காகித போர்வை ரோல் உருட்டாமல் எடை போடுவதில்லை. முதல்ல 12 ஐட்டம், அதை சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிடும். அதன் மேல் ஒரு 15லிருந்து 20 ஐட்டம் உணவு வகைகள் பரிமாறப்படும். அது சாதாரண பட்ஜெட் திருமணம். அது மட்டுமல்ல, சினிமா தியேட்டர் இன்டர்வல் கடை போல வெளியே கவுண்டர்களில் பல இனிப்புகள், கார வகைகள், பட்சணங்கள், ஐஸ்கிரீம், பழத்துண்டுகள் இல்லாத திருமணமே இல்லை என்ற நிலைப்பாட்டில் இன்று சென்று கொண்டிருக்கிறது. Video, photo, digital, linear editing செலவு மட்டும் 2லிருந்து 2.5 லட்சம் ஒரு சாதாரண குடும்பத்தின் திருமணத்திலே. மேலே கச்சேரிக்கு சொல்லவே வேண்டாம், 75,000லிருந்து 1 லட்சம் வரை. இப்போவெல்லாம் வாத்தியார் மணமேடையை இயக்குனர் அல்ல, வரும் வீடியோ போட்டோ இயக்குநர்களுக்கு அது அளிக்கப்பட்டு விட்டது. தாலியை கூட 2 முறை கட்ட வேண்டியிருக்கும் சில சமயத்தில். எல்லா சடங்கும் 2-3 முறை ரீடேக் ரீடேக் ஷூட்டு தான். எல்லா ஈவெண்ட்ஸும் ரஷ் போட்டு பார்த்து மீண்டும் ஒருவரை திருமண காட்சி கூட எடுக்கப்படலாம் வருங்காலத்தில் என்றுதான் தெரிகிறது. அமர்ந்தவுடன் முகூர்த்த புடவையை கொடுத்து விடுவார்கள். வந்தவுடன் சில நேரத்தில் கங்கணம் கட்டுதல், பட்டம் சூட்டுதல், பின் ஒரு சில நிமிடத்தில் தாலி கட்டணும். என்ன வாத்தியார, அதற்குரிய மந்திரங்களை சுருக்கமாக சொல்லிடுங்கள் என்று அவருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் முதல் நாள் இரவே சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் போட்டோ இயக்குனருக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அவர்கள் மட்டுமே திருமணத்தை பார்க்க வந்தது போல் மனித சுவர்களாக நின்று கொண்டு மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதோ நாம் யதார்த்தத்தில் காணும் உண்மைதான். நாம் மட்டுமல்ல, 30 முக்கோடி தேவர்களும் அவர்களுக்கு பின்னால் நின்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இரண்டு பக்கமும் டிவி டிஸ்பிளே இருந்தால் நான் பார்க்க வழி இருக்கும். அப்படித்தான் இன்றைய செயற்கையான குறும்படம் எடுப்பது போன்ற திருமணம் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இப்படித்தான் பாரம்பரிய இலக்கண சாரமில்லாத திருமணங்கள் வீடியோ பதிவில் அடக்கப்படுகின்றன. அதற்கு பதிலாக இருவரையும் காலையில் அரசாங்க சார்பதிவாளர் அலுவலகத்திலே பதிவு செய்துவிட்டு மாலை ஒரு வரவேற்பு வைத்து விடலாமே என்றால் எவருமே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இப்படியும் அல்ல அப்படியும் அல்ல, எல்லாம் நடந்தது போன்ற ஒரு மாயையில் ஒரு திருமண நிகழ்வுகள் அரங்கேறுவது மாயத் திரையில் போட்டு பார்க்க மட்டுமே என்ற காலம் இது. சென்ற ஆண்டு கேரளாவில் ஒரு திருமணத்திற்கு செல்ல நேர்ந்தது. திருமணத்திற்கான செலவு மட்டும் நகை உடை இல்லாமல் 45 லட்சம். சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கலாம். வெஜ் நான்வெஜ் மட்டும் இல்லை, வெவ்வேறு நாட்டு உணவு வகைகளும் ஒவ்வொரு செக்ஷன்லையும் போட்டார்கள். பியூர் வெஜ் என்ற போர்டை பார்க்க 4-5 செக்ஷன்ஸ்களை கடந்துதான் நான் சென்றேன். ஒருவேளை இதுதான் சொர்க்கத்தில் நிச்சயப்பட்டதாக இருக்குமோ? சௌதர்மேந்திரன் ஈசானேந்திரன் கூட இப்படி ஒரு செலவை செய்திருக்க மாட்டார்கள் தங்கள் இல்ல திருமணத்திலே. திருமண செலவுக்காக பலரும் 30 வயது வரை காத்திருக்கிறீர்களே, அதுவும் ஒரு காரணம்தான், இதுவும் ஒரு காரணம்தான் என்று நான் நினைக்கிறேன். சரி, முற்காலத்தில் வசதி குறைவு, குழந்தைகள் அதிகம். அப்படி இருந்தும் திருமணங்கள் பருவத்தே பயிர் செய் என்ற வளரிடம் பருவம் முடிந்து காலை பருவம் எய்திய உடனே மணமுடித்து வைத்தார்கள். காரணம், அடுத்த மனித தலைமுறை சீக்கிரமே உருவாக வேண்டும் என்ற சிந்தனை தான். 100 ஆண்டுக்குள் 3 தலைமுறை கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்தில் சில சமயம் 4 தலைமுறைகள் கூட இருக்க சாத்தியங்கள் இருந்தது. ஆனால் இப்போது வசதிக்கு என்ன குறைச்சல்? பண வசதி இல்லையா? இட வசதி இல்லையா? போக்குவரத்து வசதி இல்லையா? என்ன குறைச்சலாக பற்றாக்குறையாக இருக்கிறது? ஏன் தாமதம் அடுத்த தலைமுறையை உருவாக்க? நீங்களே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இவ்வுலகில் வாழ்ந்து மடிய வேண்டும் என்ற உள்நோக்கம்தான் மறைபொருளாக தெரிகிறது. ஏனென்றால் எதிலும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை மிகவும் குறைந்து கொண்டே செல்கிறது என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அதுபோல் அடுத்த மனித ஜீவனுக்கும் வழிவிடாமல் நீங்கள் அனுபவித்து செல்ல வேண்டும் இந்த உலகை என்ற உள்நோக்கம்தான் வெளியே தெரியாமல் மறைந்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தாமதத்தினால் உழைக்கும் வர்க்கம் குறைந்து போகிறது உலகில். வெயில் மழையில் பணியாற்ற ரோபோக்கள் தான் இனி பிறக்கப் போகின்றன.
லேட் மேரேஜ் செய்வதால் குழந்தை உருவாவதில் தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். அப்படியே பிறந்தாலும் அதிக எதிர்ப்பு சக்தி குறைந்த சமுதாயம்தான் உருவாக்கப்படும். வலிமை குறைந்த சமுதாயம் சோட்டாபீமெல்லாம் கார்ட்டூனோட சரி, நிஜத்தில் ஒருத்தம் கூட இனி பறக்கப் போவதில்லை. எல்லாம் ஒரே சுவை உணவுகள், உறைந்து போனதை சூடு பண்ணி சாப்பிடும் தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் இன்றைய தலைமுறை. 100 ஆண்டுக்குள் 2 தலைமுறை இருந்தால் ஆச்சரியம் என்ற நிலைப்பாடு. அதிலும் ஒரு குழந்தை மட்டுமே, அதற்கே பிரயத்தனப்பட வேண்டியுள்ளது பலமுறை. வசதியும் சொகுசும் கொண்ட சொர்க்க வாழ்க்கையை நாங்கள் இங்கேயே அனுபவித்து விடுகிறோம் என்கிறீர்கள். மறுபிறப்பில் எங்களுக்கு நம்பிக்கையில்லை என்று சொல்லாமல் சொல்லும் நிலைப்பாடே மிஞ்சி இருக்கிறது இன்றைய கலாச்சாரத்தில். சிந்தியுங்கள், அறிவின் உச்சத்தை அடைந்த இன்றைய இளைஞர்களே. திருமணம் என்பது ஒரு பாரம்பரியம். இரண்டு மனங்களை ஒன்றிணைப்பது மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களை ஒன்றிணைத்து சமுதாயத்தை சீர்படுத்தும் ஒரு வழிமுறை இது. சமுதாயம் இல்லை என்றால் தனி மனிதன் எங்குமே வாழ முடியாது. அதாவது உறவுகளில் இரண்டு வகை, ஒன்று பிறப்பால் வருவது, இன்னொன்று தொடர்பால் கிடைப்பது. நன்றாக கவனியுங்கள். உறவுகளில் இரண்டு வகை, ஒன்று பிறப்பால் வருவது, இன்னொன்று தொடர்பால் கிடைப்பது. Blood link and other link என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். சொந்தம் மற்றும் பந்தம். சொந்த பந்தம் இதுதான் மனித இணைப்பிற்கான இரண்டு பாலங்கள். அங்கேயும் இங்கேயுமாக பல லிங்க் வழியே உருவான ஒரு சமூக தொகுப்பு தான் சமணம் முதலிய சமுதாயங்கள் கூட. ஆக ஒரு குழு, ஒரு கூட்டம், ஒரு மதம், அதிலே ஒரு ஜாதி இப்படியாக உருவாக அடிநாதமாக இருப்பது திருமண பந்தமே. இந்த அதர்லிங்க் வழியில் உறவுகளை இணைக்க கண்டிப்பாக உதவுவது இந்த திருமணம். அப்போதுதான் மனித இனத்தின் சார்பு நிலை ஒரு குழுவுக்குள் தனித்துவமான கூட்டத்திற்குள் வலுப்படுகிறது. ஏன் இம்முறை வந்தது என்றால், மனிதன் ஒரு சமுதாயமாக சமூகமாக வாழும் விலங்கினம். அவன் தனித்து வாழ்ந்தால் பிற உயிரினத்தால் வரும் அபாயங்கள், அழிவுகள் அதிகமாகும் நிலைதான். மனிதன் எக்காலத்திலும் தனது மேலான நிலையை பிற உயிர்களிடையே இழக்க தவறுவதே இல்லை. அவன் ஒரு சுப்ரீம் பீயிங். அதை தக்க வைக்க திருமணமும் முதல் நிலையில் துணை செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு அரசர்கள் ஒன்றிணைய சம்பந்தம் செய்து கொள்வார்கள். அரசியல் கூட்டணியில் கூட இதுபோன்று நடைபெறும் சகஜத்தை நாம் உடலில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அவ்வாறு சமுதாயத்தை சீரமைக்க உதவும் திருமணமுமே சீர்குலையக்கூடிய ஒரு அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று. சம்பந்தம் என்றால் சமபந்தத்தில் உயர்வு தாழ்வின்றி சமநிலை உணர்வுடன் ஒன்றிணைந்த புரிய உறவுதான் இது. பகை நீங்க உதவும் இந்த சம்பந்தி உறவில் ஏன் பகை உருவாகிறது என்பதில் புரியாமையால் வரும் கேடுகள் தான் அத்தனையுமே. அதனால் பல தாம்பத்திய உறவில் முறிவு கூட ஏற்பட்டுள்ளது அந்த காலத்திலிருந்து இன்று வரை.
எல்லாமே ஒரு சீசன் தாங்க. இதற்கிடையே திருமண பேச்சு துவங்கும் முன்னே வீட்டு பொரியவர்கள் நினைவில் கொண்ட வேண்டியது இந்த ஒரு தாரக மந்திரத்தை. எல்லாமே ஒரு சீசன் தான். நாம் எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எப்போதுமே நாம் தான் முக்கியமானவங்களாக இருக்க வேண்டும், எப்போதுமே நாம தான் வேண்டப்பட்டவங்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அற்ப ஆசை ஒவ்வொரு இடத்திலும் இருக்கவே செய்யும். அது சாத்தியமா என்றால் அது சாத்தியமில்லைதான். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சீசன் இருக்கும் இல்லைங்க. காய், பழம், பண்டிகை என்று எல்லாத்துக்குமே ஒரு சீசன் இருக்கும். நாம் முக்கியமானவங்களா வேண்டப்பட்டவங்களா இருப்பதற்கும் கூட ஒரு சீசன் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அது பலருக்கும் புரிவது கிடையாது. அப்பா சம்பாதிக்கிற வயசிலே இருக்கிறப்ப பையன் சின்ன வயசிலே இருப்பான். அப்பா அப்பான்னு தான் அவன் கையை பிடிச்சு கொண்டு போவான். அப்பா சொன்னதையே தான் கேட்கும் அந்த குழந்தை. அது வளர வளர அந்த அப்பாவுக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும். அவர் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியுமாம்மா, அது இந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா என்று அம்மாவிடம் சொல்ல தொடங்கி விடுவான். இந்த பையன் வளர்ந்து விட்டான் என்று அர்த்தம். அந்த அம்மாவும் அந்த அப்பா சொல்கிறதை கேட்கணும், அப்பா தான் எல்லாமே என்று இருப்பா. பசங்க வளர வர வளர அதே சமயத்தில் அப்பாவுக்கும் வயசாகுதில்லை. ஆஞ்சி ஓஞ்சி அப்பா ரிட்டையர் ஆகி அப்பா ஒரு பக்கம் இருப்பார். பசங்க தலையெடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பசங்க சொல்கிறதைத்தான் கேளுங்களேன், நீங்களும் எத்தனை நாள் நீங்கள் சொல்கிறதையே கேட்டுக்கிட்டு நாங்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்னு அம்மா கூட சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அதை மரியாதை குறைவாக நாம் எல்லாம் பார்க்கக்கூடாது. முக்கியத்தை குறைச்சிருவாங்க அந்த அம்மா. அதுதான் சரியாக இருக்கும். அப்பா மகன் உறவில் விரிசல் இல்லாமல் இருக்க. இது இந்த காலகட்டத்துக்கு மட்டும்தானா அப்படின்னு இல்லைங்க, இது பல தலைமுறையாக இருப்பது என்பதை விவேக சிந்தாமணி என்ற சங்க கால இலக்கியத்தில் ஒரு பாடலில் உள்ளது. பிள்ளை தான் வயதில் மூத்தால் பிதாவின் சொல் புத்தி கேளான், கள்ளினற் குழலால் மூத்தால் கணவனை கருதி பாராள், தெள்ளற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான். வித்தை கற்று முடிச்சிட்டாலே அவன் தன்னுடைய ஆசிரியரை துறந்து விடுவான். இது வழக்கம். உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தார் உலகர் பண்டிதரை தேடார். உடம்பு சரியா போயிடுச்சுன்னா அந்த டாக்டர்கிட்ட நம்ம என்ன போக போகிறோம், அது வரைக்கும் நம்ம உறவோடு தான் அவரோட இருப்போம். அதே போல் குருவிட்டையும் நாம் உறவோடு தான் இருப்போம். அவர்கிட்டேருந்து ஏதோ ஒன்று கிடைக்கும். நாம் கிடைத்தது பெற்று நாம் வளர்ந்து விட்டால் அவர்களை நாம் மறக்கத்தான் செய்வோம் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்துக்கான நீதியாக விவேக சிந்தாமணியிலே குறிப்பிட்டிருக்கிறது. ஒரு கம்பெனியில் நாம் வேலை செய்கிறோம்னு வச்சுக்கிட்டா கூட, அதுவும் பதவி உயர்வு பெற்று மேல்நிலையில் இருக்கும்போது நமக்கு சில விசேஷ கவனிப்பு அந்த நிறுவனத்தில் அளித்திருப்பார்கள். நமக்கு சில அதிகாரங்களை அளித்திருப்பார்கள். நமக்கான மேஜை கூட பெரிதான விரிப்புடன் தரப்பட்டிருக்கும். போன் தொடர்பு, பூ ஜாடி கூட அழகாக டிசைனாக வச்சு அதில் டெய்லி பூவை கூட வந்து வச்சுட்டு போவான். பேனா ஸ்டாண்டு கூட அழகாக தான் இருக்கும் நமக்காக. முதலில் காப்பி கூட அதுவும் அழகான கோப்பையில் தருவார்கள் அதே நிறுவனத்திலே. அந்த நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெற்ற பின் எல்லாம் அடுத்து வரும் மேலாளருக்கு தானே தருவார்கள். அதை ஏனோ நாம் மறந்து விடுகிறோம். நான் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் அழைப்பின் பேரில் சென்றால் முன்பு தந்த கோப்பையில் காப்பியை புதியவருக்குத்தான் தருவார்கள். பின் நமக்கான டீ கிளாஸ் தரப்படுவதை கண்டதும் வருந்தியது உண்டு. ஆனால் பின்னாளில் அதை உணர்ந்தவனாகத்தான் உங்களிடம் கூறுகிறேன். யதார்த்தத்தை எந்த ஒரு சூழ்நிலையும் புரிந்து வாழ கற்றுக்கொள்பவரே இவ்வுலகில் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். அதற்கு நம் ஈகோ எழும்போதெல்லாம் தட்டி கீழே இறக்கி கொண்டிருந்தவாறு நாம் காலத்தை தள்ள வேண்டும். அதுதான் நித்திய சுகங்கள் வந்து போவதை தவற விட்டு கொண்டிருக்காமல் கவனித்து கொண்டிருக்க ஏதுவாக அமையும். இதுதான் ரியாலிட்டி இன் லைஃப். இதைத்தான் நாம் பசங்க கிட்ட இதை கடைப்பிடிக்கணும். கண்டிப்பாக உறவுகளிடத்திலும் கண்டுபிடிக்கணும், கடைபிடிக்க வேண்டும். எல்லா நேரமும் நம்ம கேட்டே பசங்க செய்யும். எல்லா நேரமும் மற்ற உறவுகள் நம்மைத்தான் இம்பார்ட்டண்ட்டாக நினச்சிப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் போக போக மாறித்தான் போகும். இன்றைக்கு நம்மக்கிட்ட கேட்பாங்க, நாளைக்கு வேற ஒருத்தங்கிட்ட கேட்க துவங்குவார்கள். இந்த பெருந்தன்மையை நாம் திருமண பேச்சு துவங்கும் போதிலிருந்தே வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் இந்த மனமுதிர்ச்சியை நாம் எப்போ முக்கியமானவராக இருந்த காலத்திலேயே இந்த உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பரிந்துரை. நமக்கான முக்கியத்துவம் கொஞ்ச நாளைக்கு, அது என்னோட சீசன் போல. ஒரு நாள் நமக்கான சீசன் முடிந்துவிடும் என்ற புரிதலோடு வாழ கற்றுக்கொண்டால் நம் வாரிசுகளுக்கு திருமணம் முடிந்தவுடன் அவர்கள் நம்மை விட்டு தனி குடித்தனம் கண்டிப்பாக இந்த காலத்தில் போகத்தான் போகிறார்கள். அதற்காக நாம் வருத்தப்படவே மாட்டோம். அதை கலந்து ஆலோசிக்காமல் கூட திடீரென ஒரு நாள் சொல்லுவார்கள். அதுவும் தனி வீடு பார்த்தபின் கூட. எல்லாவற்றுக்கும் நம் சீசன் முடிந்துவிட்டது என்ற புரிதல் நமது மன இறுக்கத்தை கொடுக்காமல் நம்மை வாழ வைக்கும். அப்படியே இறுக்கம் வந்தாலும் அதிலிருந்து உடனே மீண்டு சகஜத்துக்கு வந்து விடுவோம். அப்புறம் அவர்களை பார்த்தால், தொடர்பு கொண்டால், நீ நல்லா இருக்கியாப்பா, நானும் நல்லா இருக்கேன், பிற உறவுகள் போல வாழ பழகிக்கொள்வோம் தானே. அதுதான் நம் வயதான அறிவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உண்மையான புரிதல். சரி, சம்பந்தம் செய்யும் முன் மணமக்களுக்கு ஜோதிட பொருத்தம் தேவையா? இது ஒரு நல்ல கேள்விதான். இதை அடுத்த தொடர்பதிவில் நான் பார்ப்போம்.